மக்களின் காணிகள் மக்களுக்கே உரித்தாக வேண்டுமெனவும் வடக்கின் காணி பிரச்சினை தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட்டு வெகு விரைவில் மக்களுக்கு மீண்டும் காணிகளை வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாட்டின் அபிவிருத்திக்காக அல்லது பாதுகாப்பு காரணங்களுக்காக நாட்டின் எந்த பகுதியிலும் காணிகளை அரசாங்கம் சுவீகரிக்க முடியும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அந்த காணிகளுக்கு பதிலாக கட்டாயமாக மாற்று காணிகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். யாழ் மக்களுக்கான மிக முக்கியமான திட்டங்களுக்காக யாழ் ஜனாதிபதி மாளிகையை முற்றாக விடுவிக்க தயாரெனவும் அதற்கான உரிய முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். போரினால் இடம்பெயர்ந்த குடும்பங்கள் இன்னும் வடமாகாணத்தில் இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் இது குறித்து ஆராய்ந்து விரைவான தீர்மானங்களை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்புரை வழங்கினார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுகாதாரம், கடற்தொழில், சுற்றுலாத்துறை ஊக்குவிப்பு, போக்குவரத்து பிரச்சினைகள், ஆளணி குறைபாடு, காணி விடுவிப்பு உட்பட பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆராயப்பட்டது. யாழ் மாவட்டத்தில் மக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளை பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதிகாரிகளும் ஜனாதிபதிக்கு முன்வைத்தனர். அதில் அநேக பிரச்சினைகளுக்கு ஜனாதிபதி உடனுக்குடன் தீர்வு வழங்கியதோடு அவை தொடர்பில் கலந்து கொண்ட வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி பணிப்புரைகளை வழங்கினார். பிரதமரின் செயலாளர் தலைமையில் நியமிக்கப்பட்ட குழு அரச நிறுவனங்களை நடத்திச் செல்வதற்கு 30,000 வெற்றிடங்கள் காணப்படுவதாக அடையாளம் கண்டுள்ளது என தெரிவித்த ஜனாதிபதி ஆட்சேர்ப்பு நடைமுறைக்கு அமைய அந்த வெற்றிடங்கள் நிரப்பப்படும் என்பதோடு பட்டதாரிகளுக்கும் இதன்போது வாய்ப்பு கிட்டும் என்றும் தெரிவித்தார். இதில் போலீஸ் திணைக்களத்தில் உள்ள வெற்றிடங்களுக்கு தமிழ் பேசும் இளைஞர் யுவதிகளுக்கு அதிக வாய்ப்புகள் வழங்கப்படும் எனவும் விண்ணப்பிப்பதற்கு அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். வடமாகாண மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பரந்தன், மாங்குளம், காங்கேசன்துறை ஆகிய பகுதிகளில் 3 புதிய கைத்தொழில் வலயங்களை உருவாக்குவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் யுத்தம் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறிய இலங்கையர்களை முதலீடு செய்ய அழைப்பு விடுப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வடக்கு மாகாணத்தின் மீது விசேட அக்கறை செலுத்தி அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியிருப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார்.
தீவு பகுதிகளில் போக்குவரத்து சீராக இல்லை எனவும் கிராமப்புறங்களில் சிறு வீதிகளை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட பேருந்து சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் இங்கு தெரிவித்தார். கிராமப்புறங்களில் கூடுதலான பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். வீதி அபிவிருத்தி தொடர்பாகவும் தீவுகளுக்கான போக்குவரத்து குறைபாடுகள் குறித்தும் படகு சேவைகள் ஆரம்பிப்பது பற்றியும் மக்கள் பிரதிநிதிகள் கருத்து வெளியிட்டனர். தற்போதைய அரசாங்கம் வடக்கு மாகாணத்தில் போக்குவரத்து கட்டமைப்பை பலப்படுத்த வலுவான வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளது. அதன்படி இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகள் இணைந்து செயற்படும் திட்டமொன்றை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வடமாகாணத்திற்கான புகையிரத சேவைகளை அதிகப்படுத்துவது தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. அடுத்த வருடம் 25 லட்சம் சுற்றுலா பயணிகள் இந்த நாட்டிற்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் வடமாகாணத்தில் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய புதிய சுற்றுலா தலங்கள் இனம் காணப்பட்டு அவற்றை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி இங்கு தெரிவித்தார். வடக்கில் சில துறைகளில் காணப்படும் ஆளணி குறைபாடு தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. வடமாகாண அரச சேவைக்கான புதிய ஆட்சேர்ப்புகளை அரசியல் அதிகாரத்தின் தலையீடு இன்றி தீர்த்து வைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அரச சேவையை வடக்கில் மேலும் பலப்படுத்துவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்தார். கடல் தொழில் பிரச்சினைகள் பற்றியும் ஆராயப்பட்டதோடு இந்திய மீனவர்களின் அத்துமீறல் தொடர்பாகவும் வடக்கு மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது குறித்தும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டார்.
විශාල ඛේදවාචකයකට පත්වෙච්ච රටක්. දේශපාලන අධිකාරිය වෙනස් වුණා. හැබැයි දේශපාලන අධිකාරිය වෙනස් වුණාට දේශපාලන අධිකාරිය වෙනස් වූ පමණින් ආර්ථිකය වෙනස් වෙන්නේ නැහැ. ආර්ථිකය එහෙම නෙවෙයි. ආර්ථික මැදිහත් වෙලා අපි වෙනස් කළ යුතුව තිබෙනවා. එහෙමනේ. ඒ නිසා තාමත් අපේ ආර්ථිකයේ තියෙන්නේ අර මතු පිට තලයේ අපිට ඩොලර් හිගයක් නැති වුණාට නේද? පෙනුමට අපිට ගෑස්, ඉන්ධන, විදුලි අර්බුදයක් නැති වුණාට ආර්ථික විශාල අර්බුදයක් තිබෙනවා. අපේ ආදායම් උපයා ගැනීම, අපි ණය ගෙවීම, අපේ පුරවැසියන්ගේ ජීවිතේ ඉස්සරහට ගෙන යාම සඳහා වියදම් කිරීම මේ ආදී ලෙස ගත්තොත් තාමත් ආර්ථිකය හොඳින්ම සුවපත් වෙලා නැහැ. ඒකට අපේ ප්‍රයත්නය තියෙන්නේ මේ ආර්ථිකය හොඳ දිශාවට හරවා ගන්නත් එක් ජනතාව අපි බලා ගන්න ඕන. ඒ නිසා අපි ආබාධිත පුරවැසියන්, වැඩිහිටියන්, විශ්‍රාමිකයින්, පාසල් යන දුවා දරුවන් අපි විශේෂයෙන්ම මේ ග්‍රාමීය දුප්පත්භාවය තුරන් කරනකොට අධ්‍යාපනය පිළිබඳ අවධානය යොමු කරලා තිබෙනවා. විශේෂයෙන්ම උතුරේ දූපත් ආශ්‍රිත අධ්‍යාපන විශාල ගැටලු ප්‍රමාණයක් තියෙනවා. ගුරු හිගය, පාසල් හිගය, මේ ගොඩනැගිලි වල හිගය, මේ වගේ විශාල ප්‍රශ්න ගණනාවක් තියෙනවා. ඒ නිසා අපි අධ්‍යාපනයටත් ප්‍රමුඛතාවය දෙමින් වැඩ කරන්න බලාපොරොත්තු වෙනවා. ඒ නිසා අපි සියලු රාජ්‍ය නිලධාරීන් ඉල්ලා හිටින්නේ මෙන්න මේ රට පිළිබඳව ජනතාව පිළිබඳව අපි හැම කෙනාම වගකීම අරගෙන මේ රට මීට වඩා හොඳ රටක් බවට පත් කරන්න, ජනතාවගේ ජන ජීවිතය මීට වඩා උසස් කිරීම සඳහා අපි ඔක්කොමලා එකතු වෙලා වැඩ කරමු.
ජනාධිපතිතුමනි, දුම්රිය සර්විස් දෙකයි තිබ්බේ. දැන් මං හිතන්නේ මේ සතිය 30 වෙනිදා 31 වෙනිදා ඉඳලා මේ රාත්‍රී තැපැල් දුම්රිය පටන් ගන්නවා කියලා තියෙන්නේ. හැබැයි සර්විසස් මං හිතන්නේ හතරක්ද පහක්ද තිබ්බා. අර මේ ට්‍රැක් එක අලුත් කරගන්න පටන් ගත්තාම ඔක්කොම නැවැත්තුවා. ඒකට පස්සේ සර්විසස් දෙකක් නැගෙනහිරට දැම්මා. ඒකට පස්සේ මෙහාට දුන්නෙම නෑ.
ට්‍රේන් සර්විසස් ගැන තියෙන තත්ත්වය ඉතාම ඉක්මනින් කියන්නම්. එකක් තමයි යාපනයට අදාළව 4017 කියන ට්‍රේන් එක අලුත් ට්‍රේන් එකක්. ඒක පෙබ්‍රුවරි 15 ඉඳලා පටන් ගන්නවා. 4077 කියන ට්‍රේන් එක තිබෙනවා. 4089 කියන ට්‍රේන් එක නයිට් මේල් ට්‍රේන් එක අද ඉඳලා පටන් ගන්නවා. ඒක පෙබ්‍රුවරි 8 ඉඳලා මවුන්ට් ලෙවනි වලින් පටන් ගන්නවා. 4021 කියන ට්‍රේන් එක වීකෙන්ඩ්ස් වලත් ෆ්‍රයිඩේ ඇන්ඩ් මන්ඩේ තියෙනවා. 4443 කියන ට්‍රේන් එක අනුරාධපුර KKS තියෙනවා. දැනට අපිට කරන්න පුළුවන් දේ ඒක.